வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சமூக வலைதளத்தில் ஒரு புகைப்படம் தான் இந்திய அளவில் வந்து ட்ரெண்ட் ஆகிருக்கு. இந்திய அளவுன்னு சொல்லக்கூடாது, உலக அளவில் வந்து ட்ரெண்ட் ஆகிருக்கு. அது என்ன புகைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில் நிறுவப்படக்கூடிய பிரதிஷ்டை செய்யப்படக்கூடிய குழந்தை ராமருடைய சிலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிலை புகைப்படம் தான் இன்னைக்கு நேஷனல் ட்ரெண்டிங்காக வந்து இருக்குது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிரதிஷ்டை செய்யப்படுவதற்கு முன்பாக அந்த புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணுறது சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனால தான் நம்மளுடைய சேனலில் குழந்தை ராமருடைய சிலையை வந்து நம்ம வந்து இப்போ இன்க்ளூடு வந்து பண்ணலை. ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம வந்து குழந்தை ராமருடைய சிலை உலகம் ஃபுல்லாக வந்து தெரிஞ்சிருக்கும். அதன் பிறகு நம்ம வந்து போஸ்ட் வந்து பண்ணலாம். ஆனால் பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருக்குது அந்த குழந்தை ராமருடைய சிலை அப்படிங்கிறத நான் உறுதியாக வந்து சொல்கிறேன். இப்போ பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் அயோத்தியில் ராமர் கோவில் திறக்கப்படுவதையொட்டி பதினோரு நாட்கள் விரதம் இருக்கிறாரு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம வந்து பார்த்துருப்போம்ல. அந்த நிகழ்ச்சி குறித்து, அந்த விழா குறித்து பிரைம் மினிஸ்டர் என்ன ஆடியோ வெளியிட்டிருந்தாரு அப்படின்னா, இதை என்னால் வார்த்தைகளால் வந்து சொல்ல முடியலை, எவ்வளவு எமோஷ்னலாக நான் இருக்கேன் அப்படின்னு வார்த்தைகளால் என்னால் வந்து விவரிக்க முடியலை அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருந்தார். பதினோரு நாட்கள் விரதம் இருக்கிறாரு. இந்த பதினோரு நாட்களும் பிரைம் மினிஸ்டர் தரையில தான் படுத்து வந்து உறங்குகிறார் அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பதினோரு நாட்களும் தேங்காய் தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும்தான் சாப்பிட்றாராம் பதினோரு நாட்கள். இந்த பதினோரு நாட்கள் விரதம் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி குழந்தை ராமருடைய சிலையை பிரதிஷ்டை செய்த பிறகு விரதத்தை நிறைவு செய்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவலை நம்ம வந்து ஷேர் பண்ண ஆசைப்படுறேன். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? பிரைம் மினிஸ்டர் மூன்று நாள் பயணமாக தமிழகம் வருகை தந்திருக்காரு. கிண்டியில் ஆளுநர் மாளிகையில் நேற்று வந்து ஸ்டே பண்ணியிருந்தாரு. அப்போ தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் பிரதமரை சந்தித்து சில ஆலோசனைகள் வந்து நடந்திருக்கு பிரைம் மினிஸ்டருக்கும் தமிழக பாஜகவுடைய தலைவருக்கும் அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்குறோம். பாஜக நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, annamalai க்கு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் பாராட்டு தெரிவிச்சுக்கிட்டாரு. தமிழகத்தில் பாஜகவை வளர்ப்பதற்காக annamalai எடுக்கக்கூடிய அந்த முயற்சி, அவருடைய பாத யாத்திரை, அதுக்கு கிடைக்கக்கூடிய ரெஸ்பான்ஸு, இதெல்லாம் வந்து பிரைம் மினிஸ்டர் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு. annamalai யுடைய எஃபர்ட்டுக்கு இப்போ வந்து பாராட்டிக்கிற பாராட்டினாரு அப்படிங்கிற ஒரு தகவலை பாஜக நிர்வாகிகள் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் தொடர்பாக கடுமையான பணிகளை வந்து மேற்கொள்ளணும். ஸோ தொண்டர்கள், பாஜகவுடைய நிர்வாகிகள் கடுமையாக தேர்தல் வெற்றிக்காக உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனையும் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து கேள்விப்படுறோங்க. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவும் சரி இப்போ திமுகவும் சரி ஒன்றா வந்து சேர்ந்துருக்காங்க. சேர்ந்து இப்போ annamalai யை டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு கிடச்சிருக்கு. என்ன விஷயத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, news எயிட்டீன் கார்த்திகை செல்வனுக்கும் udhayanithi stalin அவர்களுக்கும் இடையேயான நேர்காணலுக்கு annamalai கடுமையான விமர்சனத்தை வந்து முன் வச்சிருந்தாரு. அப்போ ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருந்தாரு. அந்த வார்த்தை ஆபாசமான வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுகலாம் வந்து விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. annamalai என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுடைய கொங்கு ரீஜியன்ல அது நார்மலான வழக்கு மொழி, அது தெரியலை அப்படின்னா தெரியலைன்னு சொல்லிட்டு போங்க, அதை விட்டுட்டு உங்களுக்கு தெரியாததை வந்து நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து அதற்கு தவறான ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்காதீங்க அப்படின்னு annamalai பிரஸ் மீட் வந்து கொடுத்துருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, திமுகவினர் அதிமுகவை கடுமையாக எதிர்க்கிறத தாண்டி இப்போ அதிமுகவினர் சமூக வலைதளத்தில் இந்த விவகாரத்தில் annamalai வந்து டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ திமுகவை விட அதிமுக annamalai யினால கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது உறுதியாக வந்து தெரியுது. இன்னும் இன்னைக்கு தமிழக அரசியல் காலத்தில் அதிமுகவுடைய இடத்தை பாஜக வந்து கிட்டத்தட்ட வந்து பிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற செய்திகளை பொதுமக்களே பேச வந்து ஆரம்பிக்கிறாங்க. பெரிய பெரிய இஷ்யூவெல்லாம் அதிமுக வந்து கையில் எடுக்கிற மாதிரி தெரியல, annamalai தான் கையில் எடுத்துக்கிருக்காரு அப்படின்னு நார்மலாக டீ கடையில் பெட்டி கடையில் பொதுமக்கள் பேசுறதை நம்மளால கேட்க முடியுது. அந்த அளவுக்கு தமிழக பாஜகவுடைய வளர்ச்சியை நம்ம பார்க்குறோம். udhayanithi stalin அவர்கள் கூட அந்த நேர்காணலில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஐம்பது அறுபது வருஷமா திமுக அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு தான் களம் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அதிமுக வந்து வீக்காக இருக்கிற மாதிரி வந்து தெரியுது, இது தமிழகத்துக்கு வந்து நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு udhayanithi stalin அவர்கள் பேசியிருந்தார் பார்த்தீங்களா. அது அதனுடைய மறைமுக அர்த்தம் என்ன அப்படின்னா, அதிமுகவுடைய அந்த பாப்புலாரிட்டி நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே போகுது, பாஜகவுடைய பாப்புலாரிட்டி நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறதான் udhayanithi stalin அவர்களுடைய மறைமுக பேச்சு. அப்ப annamalai யினால அதிமுகவும் கடுமையாக வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால தான் திமுகவினரே ஓவர்டேக் பண்ணி இப்போ அதிமுகவினர் இந்த விஷயத்துல ஓவரா பொங்கிக்கு இருக்காங்க அப்படின்னு பாஜகவினர் சோசியல் மீடியால பதிவுகள் போடுறாங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி, ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதல் நிலை வாக்காளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கூட காணொலி காட்சி வழியாக பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் பேச போறாரு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம அடுத்த மாசம் தமிழக பாஜகவுடைய en mann en makkal பாத யாத்திரையுடைய நிறைவு விழா நடக்குது. அப்போ அடுத்த மாச இறுதியில பாரத பிரதமர் மறுபடியும் தமிழகம் வருகை தராரு அப்படிங்கிறத சொல்லிட்டு பெரிய இஷ்யூங்க. பல்லாவரம் திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் மற்றும் மருமகள் இருக்காங்களே, அவங்களுடைய வீட்டில் வேலை பார்த்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளம்பெண் கடுமையாக தாக்கப்பட்டிருக்காங்க, சித்திரவதை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு அந்த இளம்பெண்ணே பேட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப கவலையாக இருக்கு, பார்க்கவே முடியலை, அவ்வளவு வேதனையாக இருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் மற்றும் மருமகள் மீது எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் வந்து செய்யப்பட்டிருக்கு. திமுக சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கும் இந்த சம்பவத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, என்னுடைய மகனும் மருமகளும் திருவான்மியூர்ல ஏழு வருஷமாக வசிச்சு வராங்க, அதனால அரசாங்கம் என்ன செய்யணுமோ இந்த விவகாரத்தில் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இப்ப பாஜக அதிமுகவினர் என்ன சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, சோசியல் மீடியால கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஏதாவது ஒரு ட்விட்டு வந்து போட்டாலே ஸோ நடு ராத்திரியில வந்து காவல்துறையினர் நிறைய பேர் வந்து கைது வந்து பண்றாங்க. ஆனால் இப்போ இவ்வளோ பெரிய சம்பவம் வந்து நடந்திருக்கு, எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு, ஆனால் இப்போ வரைக்கும் அவங்கள வந்து கைது செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தங்களுடைய ஆதங்கத்தை எதிர்க்கட்சிகள் வெளிப்படுத்துறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் அர்ஜுன் அவர்கள் தன்னுடைய ஃபேமிலியோட பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களை நேற்று சந்திச்சிருக்காரு மரியாதை நிமித்தமாக அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம வந்து பார்க்குறோம். அர்ஜுன் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, என்னுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே modi அவர்களை ரொம்ப வந்து பிடிக்கும், அதனால தான் நாங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டோம், பிரைம் மினிஸ்டரும் உடனடியாக அப்பாயின்மெண்ட் வந்து கொடுத்தாரு, இந்த சந்திப்பு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் இப்போ பேட்டி வந்து கொடுத்துருக்காரு.
ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தமிழகத்தில் இருக்கக்கூடிய நடிகர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் நாங்கள் வந்து பாஜகவுடைய ஆதரவாளர் அப்படின்னு சொல்றதுல கொஞ்சம் வந்து தயக்கப்படுவாங்க, வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. அப்படி சில பேர் இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க, ஓப்பனாக வந்து சொல்ல மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக திரை உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் நாளுக்கு நாள் பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் ஒரு எடுத்துக்காட்டு தான் இப்போ ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு தமிழக திரையுலகத்தில் இருக்கக்கூடிய நிறையா நடிகர்கள், இயக்குநர்கள் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக இப்போ வந்து தங்களுடைய ஆதரவை வந்து தெரிவிச்சிருக்காங்க ராமர் கோவில் திறப்பு விழாக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது தமிழக அரசியல் களம் இப்போ மாறிக்கு இருக்கு, திராவிட சிந்தனையிலிருந்து இப்போ வந்து படிப்படியாக சேஞ்ச் ஆகிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சோசியல் மீடியாவில் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.